அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணை சூப்பராக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக கொண்டு போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்து ஏலகிரி போயிருக்காங்க. ஏலகிரியில் வந்துட்டு பயங்கரமாக வந்து ஃபன்னாக வந்து ஏதாவது ப்ரோக்ராம் அது இதுன்னு பார்த்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து நிலாவோட ஃபேமிலியும் சேர்ந்து கலந்துக்கிறாங்க. அதை பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. ஆனால் சண்டை, ரெண்டு ஃபேமிலியும் சண்டை போடுறாங்க. நிலா ஃபேமிலி ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அவங்க வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் வந்து நம்ம நிலா வந்து சூப்பராக வந்து சோழன் ஃபேமிலிக்கு சப்போர்ட்டாக வந்து இருக்கிறது பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு நல்லா வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க ஃபேமிலி, அதாவது நிலா ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் சோழன் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இப்போ பல்லவன் மேலே வந்து ஒரு பழியை தூக்கி போட்டு விட்ருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு கஷ்டமாயிடுச்சு, என்னடா இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து நீ சோழன் மேலே எந்த தப்பும், அதாவது பல்லவன் மேலே எந்த தப்பும் இருக்காது, எதுக்கு நீங்கள் இப்படியெல்லாம் வந்து இது பழி போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நிலா வந்து சொல்லிகிட்ருக்காங்க. அது சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. நிலா வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது அதாவது நம்மளோட பல்லவனுக்கு வந்து பயங்கர ஹாப்பி. அதே மாதிரி பாண்டியனுக்கு, சோழனுக்கு, சேரன் வந்து அதெல்லாம் வேணாம்ப்பா, நம்ம வீட்டுக்கே போயிடலாமா, அமைதியாக இருந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லிகிட்ருப்பார். இல்லைண்ணா எப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு பாருங்கள் அப்படின்னு சூப்பராக வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க நிலா. அது பார்க்கும்போது நல்லா இருந்தது. நிலா வந்து ஏன்னா இவங்களை பற்றி தெரியும் தானே, சோழன் ஃபேமிலி பற்றி தெரியும் தானே, அப்போ அவங்க எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அது ஒன்று இருக்கு இல்லையா? சூப்பருங்க, எல்லாமே வந்து செம்மையாக கொண்டு போயிட்டுருக்காங்க. பார்ப்போம் எப்படி அப்கமிங்கில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? நல்லா வந்து நம்மளோட ஐயனார் துணை வந்து செம ட்ராக்கை வந்து மாற்றி கொண்டு போயிருக்காங்க. பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குது, எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வராங்க, எப்படியெல்லாம் வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பயங்கரமாக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அந்த அளவுக்கு நம்மளோட ஐயனார் துணை வந்து அசத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான்.